திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரின் வெற்றிக்காக களப்பணியாற்றிய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என கூறினார். டாக்டர் ராமதாஸ் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வாக்காளர்களுக்கு ஏராளமான பரிசு பொருட்களை வாரி வழங்கியதோடு துறவி எனும் கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அமைதியான முறையில் களப்பணியாற்றிய நிலையில் திமுகவினர் அத்துமீறலில் ஈடுபட்டனர். இவற்றையெல்லாம் தேர்தல் அதிகாரிகளும் காவல்துறையும் கைகட்டி வேடிக்கை பார்த்தது. இருப்பினும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் அன்புமணி இருபத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறினார். மேலும் அவர் பேசும்போது டிஎன்பிஎஸ்சிக்கு உடனடி தலைவர் வேண்டும் என்றும் இதன் மூலம் மீண்டும் மக்களிடம் டிஎன்பிஎஸ்சி நிர்வாகத்தின் மீது நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
காவலர்களின் எண்ணிக்கை இன்று வரை அதிகரிக்கப்படவில்லை, உயர்த்தப்படவில்லை. தமிழ்நாட்டில் இன்றைய நிலையில் இரண்டாம் நிலை காவலர்கள் தொடங்கி காவல்துறை தலைமை இயக்குனர் வரை மொத்தமாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் காவலர்கள் மட்டும்தான் உள்ளனர். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் காவலர்கள் மட்டும்தான் உள்ளனர். ஒரு லட்சம் மக்கள் தொகைக்கு நூற்றி ஐம்பது காவலர்கள் மட்டுமே உள்ளனர். இது போதாது. இதை ஒரு லட்சம் மக்களுக்கு இருநூறு காவலர்கள் என்ற அளவுக்கு உயர்த்த வேண்டும். அதற்காக நாற்பதாயிரம் காவலர் பணியிடங்கள் புதிதாக ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்காக நாற்பதாயிரம் காவலர் பணியிடங்கள் புதிதாக ஏற்படுத்தப்பட வேண்டும். அத்துடன் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நிலைக்கு துணை கண்காணிப்பாளர் நிலைக்கு கீழ் உள்ள காவல் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய பதவி உயர்வை தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் உடனடியாக வழங்க வேண்டும். நாலாவது, டிஎன்பிஎஸ் பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சிக்கு உடனடியாக தலைவரை நியமிக்க வேண்டும். இழந்த நம்பகத்தன்மையை மீட்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தின் தலைவராக இருந்த கா பாலச்சந்திரன் அவர்கள் கடந்த ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஓய்வு பெற்றார். அதாவது இருபத்தைந்து மாதங்கள் ஆகியும் இன்று வரை புதிய தலைவர் நியமிக்கப்படவில்லை. அரசியலமைப்பு சட்டப்படி அரசியலமைப்பு சட்டப்படி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தலைவர் இல்லாமல் இருபத்தஞ்சு மாதங்களாக செயல்படுவது மிகப்பெரிய நிர்வாக சீர்குலைவு ஆகும். அரசு இனியும் தாமதிக்காமல் தேர்வு ஆணையத்திற்கு புதிய தலைவரையும் ஏழு உறுப்பினர்களையும் உடனே நியமிக்க வேண்டும். அதன் மூலம் மக்களிடம் தேர்வாணையத்திற்கு தேர்வாணையம் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.